நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவி top twenty four செய்திகளுடன். தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் அவர்கள் நேற்றைய தினம் கிளிநொச்சி முரசுமோட்டை பகுதியில் மக்களை சந்தித்துள்ளார். இதன்போது அவர் கருத்து தெரிவிக்கையில், தற்பொழுது ஆட்சியில் இருக்கும் அரசாங்கத்தின் நிலைப்பாடு தொடர்பாகவும் மக்கள் எதிர்நோக்கும் பல்வேறு விதமான விடயங்கள் தொடர்பாக விவசாய கால்நடை வளர்ப்பு, சட்டவிரோத மணல் அகழ்வு மற்றும் சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி போன்றவை தொடர்பாக அதிகாரிகளுடன் கலந்துரையாடி இனிமேல் இப்படியான நடவடிக்கைகள் இடம்பெறாது இருக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார்.
நினைக்கிறேன் க- இந்த கண்டாவளை பிரதேசம் வந்து நெல் உற்பத்தியிலே அஹ், மிக முக்கியமான இடத்தை வகிக்கின்றது. ஆனால் அஹ், இங்கே விளைகின்ற நெல்களை சரியான முறையிலே களஞ்சியப்படுத்துவதற்கான ஒரு வசதிகள் இங்கே காணப்படாமல் இருக்கின்றதும், அதேபோன்று இந்த நெல் விளைகின்ற நெல் நெல்லை அஹ், காயப்படுத்துவதற்கான வசதிகளையும் இது போதாமல் அஹ், முற்றுமுழுதாக இல்லாமல் இருக்கின்றதன் காரணமாக நெல் உற்பத்தி வீழ்ச்சியடைந்திருக்கின்றதாகவும் சொன்னார்கள். அதேபோன்று அஹ், க- கடந்த சில வருடங்களாக அஹ், நெட் நெ- அரசாங்கம் வந்து நெல்லை கொள்வனவு செய்வ செய்யப்படவில்லை என்றதும், அதன் காரணமாக அஹ், குறைந்த விலைக்கே நெல்லை விற்பது விற்பனை செய்து அதை வாங்கி விற்பவர்கள் அதிக லாபத்துக்கு விற்ப விற்பதாகவும் இங்கே மக்கள் கருத்துரைத்தார்கள். அது உண்மையிலேயே நாங்கள் இந்த தேசிய அஹ், மக்கள் சக்தியானது அஹ், மக்களுடைய கிராமிய அபிவிருத்தி, விவசாயம், கால்நடை, அஹ், மீன்பிடி துறையை ம, வளர்ப்பதிலே முக்கிய பங்காற்றுவதற்காக நாங்கள் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றோம்.
மன்னார் மறை மாவட்டத்தின் புதிய ஆயராக மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த அருட்தந்தை எஸ் ஞானப்பிரகாசம் அடிகளார் திருத்தந்தையால் நியமிக்கப்பட்டுள்ளார். மன்னார் மறை மாவட்ட ஆயராக மடு திருத்தலத்தின் பரிபாலகர் அருட்தந்தை எஸ் ஞானப்பிரகாசம் அடிகளார் திருத்தந்தையால் நியமிக்கப்பட்டு அச்செய்தியை திருத்தந்தையின் இலங்கைக்கான பிரதிநிதி ஊடாக மன்னார் மறைமாவட்ட ஆயர் மேதகு இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்நிலையில் நேற்றைய தினம் சனிக்கிழமை மாலை நான்கு பதினைந்து மணி அளவில் மன்னார் புனித செபஸ்தியார் பேராலயத்தில் மன்னார் மறைமாவட்ட ஆயர் மேதகு இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை நாள் மன்னார் மறைமாவட்டத்தின் புதிய ஆயராக மடு திருத்தலத்தின் பரிபாலகர் அருட்தந்தை எஸ் ஞானப்பிரகாசம் அடிகளார் திருத்தந்தையால் நியமிக்கப்பட்ட அறிவிப்பை அறிவித்துள்ளார். கனடா நாட்டிலிருந்து சுற்றுலாவிற்கு வருகை தந்த கனடா நாட்டு தம்பதிகள் வடமராட்சி கிழக்கில் பருத்தித்துறை மருதங்கேணி வீதிகள் தமது பயணத்தை மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த வித்தியாசமான துவிச்சக்கர வண்டி இணைப்பை மக்கள் ஆச்சரியத்துடன் பார்வையிட்டு வருகின்றனர்.
Okay, thanks.
தமிழ் மாதங்களில் ஒன்றான கார்த்திகையில் பௌர்ணமி திதியும் கார்த்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வரும் நன்னாள் கார்த்திகை தீப திருநாளாக கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் கார்த்திகை விளக்கீடான நேற்றைய தினம் இலங்கையில் தமிழர் பகுதியில் இல்லங்கள், கோவில்கள் என பல இடங்களிலும் தமிழர்கள் மகிழ்ச்சியுடன் கார்த்திகை தீபங்கள் ஏற்றி சிறப்பான முறையில் கொண்டாடியுள்ளனர். தனிப்பட்ட தகராறு காரணமாக ஏற்பட்ட வாய் தர்க்கத்தை அடுத்து மகன் தாக்கியதில் தாய் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கொடகவல பீசோகொடுவ பிரதேசத்தில் இன்று அதிகாலையில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கல்பாய பல்லைப்பத்த பகுதியைச் சேர்ந்த எண்பத்தி இரண்டு வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சடலம் தொடர்பில் நீதவான் விசாரணைகளை நடத்தப்பட உள்ளதுடன் சந்தேக நபரை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை கொடகவல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை கட்டிடம் ஒன்றின் நிர்மாண பணிகளுக்காக வைத்திருந்த இரண்டு பணியாளர்களுக்கு இடையில் வாய் தகராறு ஏற்பட்டு ஒருவர் மற்ற நபரை அடித்துக் கொன்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெலிப்பன போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வெலிப்பன களஞ்சிய சந்தி பகுதியில் அமைந்துள்ள உணவகம் ஒன்றில் உணவு பெற சென்றவர்களுக்கும் உணவக உரிமையாளர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட மோதலில் மூவர் காயமடைந்து களுத்துறை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வெலிப்பன போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று மாலை உணவு எடுப்பதற்காக மூன்று பேர் உணவகத்திற்கு சென்றபோது கிடைத்த உணவு தொடர்பில் ஏற்பட்ட விவாதம் வாக்குவாதமாக மாறியதை தொடர்ந்து இந்த நிலைமை உருவாகியுள்ளது. இதன்போது கூரிய ஆயுதங்களை கொண்டு உணவக ஊழியர்கள் குறித்த மூவரையும் தாக்கியுள்ள நிலையில் காயமடைந்தவர்கள் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதுடன் தாக்குதலை மேற்கொண்ட மூவர் வெலிப்பன போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவத்தில் வெலிப்பன, தெனியாய மற்றும் இத்தபான பிரதேசங்களைச் சேர்ந்த மூவரை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய ஏனைய சந்தேக நபர்களை கண்டறிய மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இஸ்ரேலுக்கு தொழிலுக்காக சென்று தொழில் ஒப்பந்தத்தை மீறிய பதினேழு இலங்கையர்களை நாடு கடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. விவசாய துறைக்காக தொழில் விசாவில் இஸ்ரேலுக்கு வந்த இவர்கள் பணியிடங்களை விட்டு தப்பிச் சென்று பேக்கரிகளில் பணிபுரியும் போது அந்நாட்டு பாதுகாப்பு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் வெளிநாட்டு பணியாளர்களை தொடர்ந்து அவதானித்து வரும் நாடு எனவும் தூதுவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வெளிநாட்டு பணியாளர்கள் இஸ்ரேலில் பணிக்கு வந்த பின்னர் அவர்களது விசா வகையை வேறு விசா வகைக்கு மாற்றுவதற்கான சட்ட சூழல் இல்லை என இஸ்ரேல் அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து சிலர் நீக்கப்படுவதுடன் சிலர் இடைநிறுத்தப்படுவர் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ sumanthiran தெரிவித்துள்ளார். நேற்று தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு மேலும் கருத்து தெரிவிக்கையில், கட்சிக்கு எதிராக போட்டியிட்டவர்களை உடனடியாக கட்சியிலிருந்து நீக்குவதற்கு பொதுச் செயலாளருக்கு அதிகாரம் இருக்கிறது என மத்திய குழு ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. அதனை பொதுச் செயலாளர் எதிர்வரும் நாட்களில் செய்வார். வேறு சிலர் கட்சிக்கும் கட்சியினுடைய வேட்பாளருக்கு எதிராகவும் செயற்பட்டமை தொடர்பிலும் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும். அந்த ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் வரைக்கும் அவர்கள் கட்சியின் செயற்பாடுகளில் இருந்து இடைநிறுத்தப்படுவார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். மீகொட நாககபத்த பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்றிரவு காரில் பயணித்த ஒருவரை இலக்கு வைத்து அடையாளம் தெரியாத இருவரால் குறித்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவத்தில் முப்பத்தி இரண்டு வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சகோதரரின் வீட்டிலிருந்து மீகொட நாககவத்த பிரதேசத்தில் உள்ள தனது வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த போதே துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. இனம் தெரியாத நபர் ஒருவர் காரை நிறுத்தியதாகவும் மேலும் ஒருவர் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி பலத்த காயமடைந்த நபர் ஹோமாகம ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். வெளிநாட்டில் தொழில் பெற்று தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவரை ஹக்மன போலீசார் கைது செய்துள்ளனர். சந்தேக நபருக்கு எதிராக ஹக்மனை போலீஸ் நிலையத்தில் ஒன்பது முறைப்பாடுகள் பதிவாகி உள்ளதாக தெரிய வருகிறது. இந்நிலையில் போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய சந்தேக நபர் கிண்ணியா பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான சந்தேக நபர் முப்பத்தி ஆறு வயதுடைய புகழ்வெல்ல பகுதியைச் சேர்ந்தவர் ஆவார். சந்தேக நபரால் நாற்பத்தி மூன்று லட்சத்திற்கும் அதிக தொகை மோசடி செய்யப்பட்டுள்ளதாக விசாரணைகளின் ஊடாக தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹக்மன போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
தமிழ்நாட்டு மீனவர்களுக்கும் இலங்கை அரசுக்கும் இடையிலான பிரச்சினைக்கு தீர்வு காண anura திசாநாயக்கவின் புதிய அரசு தயாராக உள்ளதென இலங்கை கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் கூறியிருக்கிறார். இந்நிலையில் இந்திய ஒன்றிய அரசு இதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கரிடம் கடிதம் அளித்து வலியுறுத்தியுள்ளார். அனுராதபுரம் ராம்பேவ வீதியில் பண்டுகாயபுர பிரதேசத்தில் நேற்றைய தினம் சனிக்கிழமை அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் இளைஞன் ஒருவன் உயிரிழந்துள்ளதாக பரசன் ஹஸ்வெவ போலீசார் தெரிவித்துள்ளனர். ரம்பேவேயிலிருந்து அனுராதபுரம் நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று அதே திசையில் பயணித்த எரிபொருள் ஏற்றி சென்ற பவுசர் ஒன்றுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தின் போது மோட்டார் சைக்கிளின் செலுத்துனர் படுகாயமடைந்துள்ள நிலையில் ரம்பேவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் அனுராதபுரம் பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதுடைய இளைஞன் ஆவார். இதனை அடுத்து பவுசர் வாகனத்தின் சாரதி சந்தேகத்தின் பேரில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பரசன் ஹஸ்வெவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். எலிக்காய்ச்சல் காரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் இதுவரை அறுபத்தி மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்நோய் நிலைமை காரணமாக யாழ்ப்பாணத்தில் ஆறு பேரும் முல்லைத்தீவில் ஒருவரும் உயிரிழந்துள்ளனர். இதேவேளை திடீர் நோய் நிலைமை காரணமாக சிலர் உயிரிழந்தமை தொடர்பில் ஆராய்வதற்காக தொற்று நோயியல் விஞ்ஞான பிரிவின் அதிகாரிகள் குழு ஒன்று வடமாகாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டது. அவர்கள் பருத்தித்துறை, யாழ்ப்பாணம், கரவெட்டி மற்றும் சாவகச்சேரி ஆகிய பகுதிகளில் கண்காணிப்புகளில் ஈடுபட்டதாக வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் சமன் பத்திரன தெரிவித்திருந்தார். மருந்துகளின் விலையை முறையாக நடைமுறைப்படுத்தியதன் பின்னர் எதிர்காலத்தில் அவற்றை குறைந்த விலையில் விநியோகிப்பதற்கு எதிர்பார்ப்பதாக தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த அதன் தலைவர் விசேட வைத்தியர் ஆனந்த விஜய் விக்ரம இதனை தெரிவித்துள்ளார். தற்போது மருந்து கொள்வனவு செய்வதில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக தற்போது மருந்துகளை குறைந்த விலையில் விற்பனை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. எனினும் எதிர்வரும் காலத்தில் மருந்து கொள்வனவு உள்ளிட்ட பிரச்சினைகள் நிவர்த்திக்கப்பட்டு அவற்றுக்கு குறைந்த விலையில் வழங்குவதற்கு எதிர்பார்ப்பதாக தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு தலைவர் விசேட வைத்தியர் ஆனந்த விஜய் விக்ரம தெரிவித்துள்ளார். மாலம்பே போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹோகந்தர பிரதேசத்தில் வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற விபத்தில் வயோதிபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக மாலம்பே போலீசார் தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிள் ஒன்று வீதியில் பயணித்த வயோதிபர் ஒருவர் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தின் போது படுகாயமடைந்த வயோதிபர் ஹோமாகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் ஹோகந்தர பிரதேசத்தைச் சேர்ந்த அறுபத்தி எட்டு வயதுடைய வயோதிபர் ஆவார். இதனை அடுத்து மோட்டார் சைக்கிளின் செலுத்துனர் சந்தேகத்தின் பேரில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாலம்பே போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மூன்று கொள்கலன்களில் தனியார் இறக்குமதியாளர்களால் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட சுமார் எழுபத்தி ஐயாயிரம் கிலோகிராம் அரிசி மனித பாவனைக்கு தகுதியற்றது என தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்க திணைக்களத்தின் உணவு மற்றும் மருந்து பரிசோதகர்கள் தெரிவித்துள்ளனர். மூன்று கொள்கலன்களில் இரண்டிலிருந்த அரிசியில் வண்டுகள் காணப்பட்டதாகவும் மற்ற கொள்கலனில் இருந்த அரிசியின் காலாவதி திகதி உள்ளிட்ட தகவல்கள் மாற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த அரிசியை மனித பாவனைக்காக விடுவிக்க முடியாது என சுகாதார திணைக்களம் பரிந்துரைத்ததன் காரணமாகவே இந்த அரிசியை வேறு இடத்திற்கு மாற்றுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மின்சாரம் தாக்கி உயிரிழந்த நபரின் சடலத்தை மறைத்து வைத்த இருவரை ஊரகஸ் மன்ஹந்திய போலீசார் கைது செய்துள்ளனர். போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஊரகஸ் மான்ஹந்திய வெலிஹூருஹெட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த உயிரிழந்தவர் கடந்த ஒன்பதாம் தேதி மாத்தறை பகுதிக்கு லவங்கப்பட்டை நசுக்க செல்வதாக கூறி வீட்டை விட்டு வெளியேறியதாக கூறப்படுகிறது. ஆனால் அவர் வீடு திரும்பாததால் அவரது உறவினர்கள் போலீசில் புகார் அளித்ததை அடுத்து இந்த கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
இந்திய நிதியுதவியுடன் சம்பூரில் நூற்றி இருபது மெகாவாட் திறன் கொண்ட காற்றாலை மின் நிலையம் அமைக்கப்படவுள்ளது. இந்த திட்டம் இந்திய மத்திய மின்சார அதிகார சபை மற்றும் இலங்கை மின்சார சபை ஆகியவற்றின் கூட்டு முயற்சியாக இருக்கும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க டிசம்பர் பதினைந்து முதல் பதினேழு வரை இந்தியாவிற்கான தனது உத்தியோகபூர்வ விஜயத்தை நிறைவு செய்த பின்னர் இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படும் என எரிசக்தி அமைச்சின் செயலாளர் பேராசிரியர் உதயங்க ஹேமபலா தெரிவித்துள்ளார். இந்திய ஜனாதிபதியின் அழைப்பின் பேரில் இடம்பெற்ற இந்த விஜயம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்ற பின்னர் மேற்கொள்ளும் முதலாவது வெளிநாட்டு விஜயம் என்பது குறிப்பிடத்தக்கது. தலவாக்கலை மேல்கொத்மலை நீர்த்தேக்கத்தில் பெண் ஒருவர் நேற்று சனிக்கிழமை சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக தலவாக்கலை போலீசார் தெரிவித்துள்ளனர். நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் அமைந்துள்ள பிரதான அணைக்கட்டுக்கு அருகில் சடலம் கிடப்பதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். நீர்த்தேக்கத்தின் கழிவுகள் சேகரிக்கப்படும் இடத்தில் வைத்து சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்டவர் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவல்களும் கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு எடுத்து செல்லப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். அரசு அதிகாரிகளாக இருப்பவர்கள் எங்களை விட கல்வி தரத்திலேயே கூடியவர்களாகவும் இருப்பார்கள். எனவே அவர்களுடன் அணுகுவதற்கு முறையுள்ளது என யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். சனிக்கிழமை வவுனியாவில் தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் இடம்பெற்றதன் பின்னர் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே வெள்ளிக்கிழமை யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவுக்கும் அரசு உத்தியோகத்தர்களுக்கும் முரண்பாடு என வருகின்ற செய்தி தொடர்பில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக எவ்வாறு பார்க்கின்றீர்கள் என கேட்டபோதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் கேதீஸ்வரன் அவர்களின் ஊடக சந்திப்பு நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்போது பரவி வருகின்ற எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை அறுபத்தி மூன்று நோயாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலே இருபத்தி ஆறு பேரும், கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலே இருபத்தி ஐந்து பேரும், மருதங்கேணி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலே ஏழு பேரும், சாவகச்சேரி பிரதேச வைத்திய சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலே ஐந்து பேரும் இதுவரை பாதிக்கப்பட்டுள்ளனர். நேற்று புதிதாக ஐந்து நோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளனர்.
இறப்புகள் இதுவரை யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஆறு இறப்புகளும் முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்து ஒரு இறப்புமாக மொத்தமாக ஏழு இறப்புகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கடந்த மூன்று நாட்களாக எந்த ஒரு இறப்பும் பதிவு செய்யப்படவில்லை. மேலும் நாங்கள் இந்த நோய்க்கு எதிராக தடுப்பு மருந்து வழங்கும் திட்டத்தை இரண்டு நாட்களாக கடந்த இரண்டு நாட்களாக ஆரம்பித்திருந்தோம். கடந்த இரண்டு நாட்களாக நாங்கள் அவதானிக்க போகின்ற போது நேற்று இந்த காய்ச்சல் காரணமாக, அதாவது எலிக்காய்ச்சல் காரணமாக அனுமதிக்கப்படுகின்ற நோயாளர்களின் எண்ணிக்கையிலே வீழ்ச்சி அடைவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. மற்றும் பெரும்பாலும் அப்படி அந்த நோய் என்று இனங்காணப்படுபவர்களும் உரிய நேரத்துக்கு வைத்தியசாலைக்கு வருவதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.